என் பேர் மதன்குமார். நான் புளியாந்தோப்புலேருந்து வரேன். எனக்கு வந்து discbulge ஆயிடுச்சு. எனக்கு லைட் discbulge ஆயிடுச்சு. எல் ஃபோர் எல் ஃபைவ் ரொம்ப பெயின் இருக்கும். நான் எல்லா இடத்து எல்லா இடத்துக்கும் போய் பார்த்ததுக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அது இதுன்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், சரி பிசியோதெரப்பி பண்ணேன். பிசியோதெரப்பி பண்ணி ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் கிட்ட பண்ணேன். அப்போ கூட எனக்கு மறுபடியும் அந்த வலி வந்தது. மறுபடியும் வலி வந்தப்போ நான் என்னடா இது மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, யூடியூப்பில் சர்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபுட்டை பற்றி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் ஆக்சி ப்ளஸ் வந்தது. ஆக்சி ப்ளஸ் வந்தோடனே என்ன பண்ணாங்க, இந்த மாரி இருக்குது, நம்ம போய் அங்கே வேணா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சிபி, டாக்டர் சிபி அவரை போய் பார்க்கலாம், பார்த்து இன்னும் அது போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் நான் இங்கே வந்தோடனே தான் எனக்கு தெரிஞ்சது. அங்கே வந்தேன். வந்த உடனேமே எனக்கு first sitting, second sitting, fourth sitting, அஞ்சு சிட்டிங்கில் உங்களுக்கு பியூராகவே குணமாகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து பிசியோவில் பண்ணுறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரிஸ்க்கு சார், உங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது, ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் இப்போ இங்கே டாக்டர் சிபி சார்கிட்ட வந்தோடனே இப்போது நான் fourth first sitting, second sitting, நான் இப்போ ஃபோர்த்து சிட்டிங் வந்திருக்கேன். இப்போ எனக்கு வலியே இல்லை. இப்போது ரொம்ப பெட்ரு. எனக்கு வலி பயங்கரமாக இருக்கும், இப்போ வலியே இல்லை. நான் பிசியோதெரப்பி பண்ணப்போ ஒரு இருபது எக்ஸசைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப ஒன் ஹவர் கிட்ட ஆகும். இவங்ககிட்ட மூணே எக்ஸசைஸ் தான். எனக்கு மூணே எக்ஸசைஸில் வலியும் ரொம்ப க்யூராக இருக்குது. மெடிசனும் இல்லை, எத் டேப்லெட்டும் இல்லை. டேப்லெட்டே இல்லாத இங்கே குணம் பண்ணுறாங்க. இப்போ அது இல்லாத என் ஃப்ரெண்டுகளுக்கு வேறு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சொல்லியிருந்தேன், வந்து பார்த்தாங்க. அவங்களும் வந்து பரவாயில்ல, வலியே வலியே இல்லைன்றாங்க அவங்களும். Thank you doctor Sibi sir, Oxyplus.